Hello friends, இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஒரு முக்கியமான ஆன்மீக ஜோதிட தகவலை பற்றி தாங்க பார்க்க போறோம். செப்டம்பர் இரண்டாம் தேதி ஆவணி பதினேழாம் நாள் பார்த்தீங்கன்னா அமாவாசை நாளானது வருதுங்க. இந்த ஆவணி அமாவாசைக்கு பிறகு ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் பார்த்தீங்கன்னா தலையெழுத்து மாறுங்க. அப்படி மாறக்கூடிய தலையெழுத்து ஒவ்வொரு ராசி நேயர்களும் பார்த்து பயனடையணும் அப்படின்றதுக்காக இந்த வீடியோல ஷேர் பண்ணிட்டு இருக்கோங்க. இன்னைக்கு எந்த ராசி நேயர்களுக்கு பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா கும்பம் ராசி நேயர்களுக்கு இந்த ஆவணி அமாவாசைக்கு பிறகு என்ன பலன் கிடைக்க போகுது, அவங்க வாழ்க்கையில என்ன மாதிரியான மாற்றங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அதற்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த ஆவணி அமாவாசையோட சிறப்பு என்ன அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளலாம். ஸோ கண்டிப்பா கும்பம் ராசி நேயர்கள் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஆடி மாத அமாவாசை போலவே ஆவணி மாதத்தில் வரும் அமாவாசையும் மிகவும் சக்தி வாய்ந்ததாக சொல்லப்படுது. இந்த ஆவணி மாதத்துல பாத்தீங்கன்னா நிறைய இறை வழிபாடுகளை மேற்கொள்வதற்கான நல்ல நாட்கள் எல்லாம் வருவதால் ஆவணியும் தெய்வ வழிபாட்டிற்கு உரிய மாதமாக சொல்லப்படுது. ஆவணி அமாவாசை அன்று தர்ப்பணம் கொடுப்பதும் தானங்கள் செய்வதும் வழக்கமான ஒரு விஷயங்க. இந்த வகையில பாத்தீங்கன்னா இந்த ஆவணி அமாவாசை அன்னைக்கு என்ன விஷயம் செய்யணும் அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளலாம். பொதுவாகவே அமாவாசை தோறும் குலதெய்வ வழிபாடு மேற்கொள்வதும் அதே போல பித்ருக்கள் நினைவாக அவர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து அவர்களுடைய முழு ஆசையை பெற்றுக்கொள்வதும் சாஸ்திர ரீதியாக நடைபெற்று வருகிறது. இந்த விஷயம் பாத்தீங்கன்னா ஒரு வழக்கமான விஷயம் அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல பாத்தீங்கன்னா ஆவணி அமாவாசையிலும் உங்களுடைய முன்னோர்களை நினைத்து அவர்களுக்கு எள்ளும் தண்ணீரும் இறைத்து தர்ப்பணம் கொடுத்து உங்களுடைய பித்ரு கடன்களை தீர்த்து கொள்ளலாம். தர்ப்பணம் கொடுக்க முடியாதவர்கள் பாத்தீங்கன்னா இந்த ஆவணி அமாவாசை நாள ஏதாவது ஒரு தானத்தை நீங்க செய்யலாங்க. உங்களால முடிந்த அளவுக்கு ஏதாவது ஒரு தானத்தை செய்திடுங்க. இப்படி நீங்க செய்யறதுனால கண்டிப்பா நம்மளுடைய முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு முழுமையாக கிடைக்கலாம். வழி வழியாக பாத்தீங்கன்னா நம்மளுடைய முன்னோர்கள் இந்த நாளில் பசியுடன் காத்திருப்பதாக சொல்லப்படுது. அதனால இந்த ஆவணி அமாவாசை நாள்ல பாத்தீங்கன்னா எள்ளும் தண்ணீரும் இறைத்தால் அதை பெற்றுக்கொண்டு மனதார நம்மை வாழ்த்துவதாகவும் ஐதீகமாக சொல்லப்படுது. அதே போல பாத்தீங்கன்னா இந்த அமாவாசை திதியில் அன்னதானம் செய்வது தேவாதி தேவர்களுடைய ஆசீர்வாதத்தை நமக்கு பெற்றுத்தரும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால இந்த ஆவணி மாதத்துல வரக்கூடிய அமாவாசை அன்னைக்கு உங்களால எந்த அளவுக்கு தர்ப்பணம் கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு தர்ப்பணம் கொடுத்து தானத்தையும் செய்திடுங்க.
ஸோ இந்த ஆவணி மாத அமாவாசையோட சிறப்பு என்ன அப்படிங்கிறத பார்த்துருப்பீங்க. அதே போல இந்த ஆவணி அமாவாசைக்கு பிறகு கும்பம் ராசி நேயர்களுக்கு என்ன பலன் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளலாம். இந்த செப்டம்பர் மாதத்தில் உங்களுக்கு பிரச்சனைகள் அதிகரிக்க வாய்ப்புகள் நிறைந்திருக்கு. இதை தவிர பார்த்தீங்கன்னா தாழ்வு மனப்பான்மை உணர்வும் உங்களிடம் காணப்படலாம். அதே போல பார்த்தீங்கன்னா நம்பிக்கை எப்போதும் உங்களுக்கு குறைவாக இருக்கலாம். மக்களை கையாள்வதில் சாமர்த்தியமான சிந்தனையும் சாதுரியமும் மட்டுமே இந்த ஆவணி மாதத்தில் உங்களுக்கு ஆறுதலாக இருக்கலாம். மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய முயற்சிகளில் துணிவும் தைரியமும் இருந்தால் காரியத்தை நீங்க நிறைவேற்றிக் கொள்ளலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ஆவணி அமாவாசைக்கு பிறகு கும்பம் ராசி நேயர்களுடைய காதல் மற்றும் குடும்ப உறவு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். கும்பம் ராசி நேயர்களுக்கு இந்த ஆவணி அமாவாசைக்கு பிறகு பார்த்தீங்கன்னா காதல் மற்றும் உறவு விஷயங்களில் ஒப்பீடளவில் சிறந்த காலகட்டத்தை நீங்க காண்பீர்கள். இதனால பார்த்தீங்கன்னா வாக்குவாதங்கள் மற்றும் தவறான புரிதல்கள் இருந்தாலும் அதனை நீங்கள் திறம்பட தீர்க்க முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. காதல் விவகாரங்கள் மற்றும் உறவில் முன்னேற்றம், அதே போல சமூக அங்கீகாரம் கிடைக்கலாம். இந்த ஆவணி அமாவாசைக்கு பிறகு திருமணம் ஆகாதவர்களுக்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பா திருமணம் நடக்கலாம். அதே போல கும்பம் ராசி நேயர்களுக்கு இந்த ஆவணி அமாவாசைக்கு பிறகு நிதிநிலை எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த ஆவணி அமாவாசைக்கு பிறகு பார்த்தீங்கன்னா சுய அல்லது குடும்ப உறுப்பினர்களின் ஆரோக்கியத்தில் பின்னடைவு காரணமாக எதிர்பாராத செலவுகளை காண நேரலாம். ரகசிய ஆதாரங்கள் மூலம் பார்த்தீங்கன்னா பண வரவுகளை தொடர்ந்து நீங்களே பெறலாம். அதே போல சொத்து வாங்குதல் மற்றும் விருந்து விசேஷங்கள் தொடர்பான நன்மையான நோக்கங்களும் செலவழிக்கலாம். இதனால பாத்தீங்கன்னா இந்த ஆவணி அமாவாசைக்கு பிறகு உங்களுடைய நாட்களில் கடன் அதிகரிக்கலாம். அடுத்ததாக பாத்தீங்கன்னா இந்த ஆவணி அமாவாசைக்கு பிறகு கும்பம் ராசி நேயர்களுடைய உத்தியோக வாழ்க்கை எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களின் உத்தியோக வாழ்க்கையில் மாற்றங்கள் ஏற்படும். இந்த காலகட்டத்தில் பணியிடத்தில் ஏமாற்றங்களையும் சங்கடங்களையும் சந்திக்கும் வாய்ப்பு உங்களுக்கு அதிகரிக்கலாம். பணியிடத்தில் உயர் அதிகாரிகளின் ஆதரவு குறைந்த அளவில் இருக்கும். இந்த காலகட்டத்தில் நீங்கள் சந்திக்கும் அதிக அளவு கடமைகள் மற்றும் பொறுப்புகள் உங்களுக்கு வாழ்க்கை பாடத்தை கற்றுத்தரும். அடுத்ததாக பாத்தீங்கன்னா கும்பம் ராசி நேயர்களுடைய தொழில் வாழ்க்கை இந்த ஆவணி அமாவாசைக்கு பிறகு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம்.
இந்த ஆவணி அமாவாசைக்கு பிறகு பார்த்தீங்கன்னா பங்குதாரர்கள் மற்றும் கூட்டாளர்களால் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம். வியாபாரத்தில் சோதனையான காலகட்டத்தை கடக்க வலிமையான மன வலிமை மிகவும் உங்களுக்கு அவசியம். கடனை அடைக்க முதலீட்டை பயன்படுத்திக் கொள்ள வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம். இந்த ஆவணி அமாவாசைக்கு பிறகு பார்த்தீங்கன்னா வருவாய் மற்றும் நிதி வரவு மிதமாக இருக்கலாம். வியாபாரத்தில் புதிய பங்குதாரர்களை கொண்டு வருவதற்கு நீங்களே ஒரு உத்தியை கடைபிடிக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். அடுத்ததாக கும்பம் ராசி நேர்களுடைய தொழில் வல்லுநர்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதாவது இந்த ஆவணி அமாவாசைக்கு பிறகு உங்களுடைய தொழிலில் நல்ல காலம் அப்படின்னு சொல்லப்படுது. தொழிலில் வாடிக்கையாளர்களின் தேவைகளை பூர்த்தி செய்வதில் உங்களது கூர்மையான புத்திசாலித்தனம் ஒரு காரணமாக அமையலாம். தொழிலில் பங்குதாரர்களை சமாளிக்க இந்த ஆவணி அமாவாசைக்கு பிறகு பார்த்தீங்கன்னா கடினமான நேரமாக உங்களுக்கு அமையலாம். நிதி வரவு சராசரிக்கு மேல் இருக்கலாம். இந்த ஆவணி அமாவாசைக்கு பிறகு சில ஆரம்ப போராட்டங்களுக்கு பிறகும் புதிய ஒப்பந்தங்கள் இறுதி கட்டத்தை அடையலாம் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்ததாக கும்பம் ராசி நேயர்களுடைய ஆரோக்கியம் இந்த ஆவணி அமாவாசைக்கு பிறகு எப்படி இருக்கு அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. இந்த மாதத்தில் உங்களுடைய ஆரோக்கியம் ரொம்பவே சரியாக இருக்காது அப்படின்னு சொல்லப்படுது. ஆரோக்கியத்தில் அடிக்கடி தொந்தரவுகள் ஒன்றன் பின் ஒன்றாக வந்திருக்கலாம். இதனால உங்களுடைய ஆரோக்கியத்துல நீங்க ரொம்பவே கவனமா இருப்பது அவசியம். இந்த ஆவணி அமாவாசைக்கு பிறகு பாத்தீங்கன்னா உங்களுடைய ஆரோக்கியத்தில் எலும்பு மற்றும் எலும்பு மஜ்ஜைகளில் குறிப்பிட்ட பிரச்சனைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் நிறைந்திருக்கு. அதே போல சில காயங்களும் ஏற்படுவதற்கு அதிக வாய்ப்புகள் நிறைந்திருக்கு. அதனால கும்பம் ராசி நேயர்கள் உங்களுடைய ஆரோக்கியத்துல ரொம்பவே கவனமா இருப்பது அவசியம். அடுத்ததாக பாத்தீங்கன்னா கும்பம் ராசியில இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த ஆவணி அமாவாசைக்கு பிறகு எப்படிப்பட்ட பலன் அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. கும்பராசி மாணவர்கள் பாத்தீங்கன்னா கல்வியில் சிறந்த காலகட்டத்தை அனுபவிப்பீர்கள். மாதத்தின் தொடக்க பாதியில் பாத்தீங்கன்னா கவனம் மற்றும் நினைவாற்றல் குறைபாடு காரணமாக போட்டி தேர்வுகளில் பின்னடைவுகள் ஏற்படலாம். வெளிநாட்டில் கல்வி பயில வேண்டும் என்று உங்களுடைய கனவுகள் நினைவாகும். அதனால பாத்தீங்கன்னா அதை நீங்கள் அடைய கூடுதல் முயற்சிகள் கண்டிப்பா செய்யணுங்க. அதே போல மாணவர்கள் பாத்தீங்கன்னா இந்த ஆவணி அமாவாசைக்கு பிறகு பல பயணங்களை மேற்கொள்ள வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படலாம். சோ மாணவர்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த ஆவணி அமாவாசைக்கு பிறகு எப்படிப்பட்ட பலன் அப்படின்னு தெரிஞ்சிருப்பீங்க.
கும்பம் ராசி நேயர்களுக்கு இந்த ஆவணி அமாவாசைக்கு பிறகு எப்படிப்பட்ட பலன் கிடைச்சிருக்கு அப்படின்னு பார்த்திருப்பீங்க. அதே போல உங்களுக்கான அதிர்ஷ்ட தினங்கள் என்னன்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு மற்றும் பதினொன்னு. அதே போல உங்களுக்கான அசுப தினங்கள் பார்த்தீங்கன்னா பதினைந்து, பதினாறு, பதினேழு மற்றும் இருபத்தி ஐந்து. ஸோ இன்னைக்கு நம்ம சேனல்ல இந்த ஆவணி அமாவாசைக்கு பிறகு கும்பம் ராசி நேர்களுடைய வாழ்க்கையில என்ன மாற்றங்கள் நிகழும் அப்படிங்கிறத முழுமையா பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. கண்டிப்பா இந்த பலனுக்கேற்ப கும்ப ராசி நேர்கள் இந்த ஆவணி அமாவாசைக்கு பிறகு நடந்து கொள்ளலாம். ஸோ இந்த வீடியோவை நீங்க பார்த்து பயனடைந்த மாதிரி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா இந்த வீடியோவை உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல ஒரு புதிய தகவலை தெரிந்து கொள்ளணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே போல பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காம கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் நம்ம சேனல்ல போடக்கூடிய எல்லா அப்டேட்டான வீடியோக்களும் உங்களை வந்து சேரும். Thank you.